நீலகிரி மாவட்டம் உதகை நகரின் மையப்பகுதியில் அமைந்திருக்கும் குதிரை பந்தய மைதானம் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூன்று நான்கு ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இந்த நிலம் வருவாய்த்துறைக்கு சொந்தமானதாகும். உதகையில் கோடை சீசனின் முதல் நிகழ்ச்சியாக துவங்கும் குதிரை பந்தயம் உலக அளவில் பிரசித்தி பெற்றது. இந்நிலையில் மெட்ராஸ் ரேஸ் கிளப் வட்டி இல்லாமல் அரசுக்கு குத்தகை நிலுவைத் தொகை மட்டும் எட்நூத்தி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலுத்த வேண்டுமென கூறப்படுகிறது. மாவட்ட நிர்வாகம் சார்பில் உதகை குதிரை பந்தய மைதானம் குத்தகை பாக்கி சம்பந்தமாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவின் பெயரில் வருவாய்த்துறைக்கு சொந்தமான நிலத்தில் உள்ள குதிரை பந்தய மைதான கட்டிடங்களுக்கு காவல்துறை உதவியுடன் வருவாய் கோட்டாட்சியர் மகாராஜ் தலைமையில் வட்டாட்சியர் சரவணன் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் இன்று அதிரடியாக சீல் வைத்து நடவடிக்கை மேற்கொண்டனர். மேலும் உதகை குதிரை பந்தய மைதானத்தை மீட்டெடுத்து எக்கோ பார்க் அமைப்பதற்கு தோட்டக்கலைத்துறையிடம் ஒப்படைத்தனர். தற்போது அங்கு பணிகள் நடைபெற்று வருகின்றன.
இது பண்றாங்க. சரி, மேல இருந்து என்ன சொல்றாங்கன்னா அது பண்ண- இதெல்லாம் கொடுத்த கேட் பாஸ் நாங்கள் கொடுத்துட்டோம். சரி. எடுத்துட்டு போக சொல்லி சரி. நேற்றே இஷ்யூ.
துறை அதை எடுங்கப்பா.
உதகமண்டலம் அஹ், நீலகிரி மாவட்டம் உதகமண்டலம் வட்டம் உதகமண்டலம் மேற்கு கிராம அஹ், புலையன்
E bar ten bar one.
E bar ten bar one உள்ளிட்ட நிலங்கள் உள்ளிட்ட நிலங்களில் நிலங்களில் சுமார் ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தி நாலு ஏக்கர் நிலமானது நில நில அரசு பொறுப்பு நிலமானது அஹ், மெ- மெட்ராஸ் ரேஸ் கிளப்பிற்கு குத்தகைக்கு விடப்பட்டது. அந்த குத்தகை விடப்பட்ட நடைமுறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தெட்டு வரை குத்தகை ப- செலுத்தப்பட்டு அந்த நிர்வாகத்தை செலுத்தப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு முதல் தற்போது வரை அந்த எம் எம்ஆர்சி என்கிற, அதாவது மெட்ராஸ் ரேஸ் கிளப் என்கிற அந்த நிறுவனத்தினால் வந்து அஹ், குத்தகை பாக்கி செலுத்தப்படவில்லை. அதன் காரணமாக அஹ், இந்த இந்த சூழ்நிலையில் வந்து மா- அந்த மெட்ராஸ் ரேஸ் கிளப் நிறுவனத்தால் குத்த குத்தகை செ- தொகையை செலுத்த மாவட்ட நிர்வாகத்தில் அறிவித்தபடி அறிவித்து டிமாண்ட் நோட்டீஸ் கொடுத்த அடிப்படையில் வந்து அவர்கள் இந்த அறிவிப்பை அஹ், பெற்று அஹ், நீ- மாண்பு நீ- நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்று தற்பொழுது இந்த மாண்பு சென்னை உயர்நீதிமன்றத்தால் அந்த அரசு சொந்தமான நிலத்தினை அந்த மெட்ராஸ் ரேஸ் கிளப் நிறுவனத்திலிருந்து அஹ், மீட்டெடுத்து அரசுக்கு மீள எடுத்துக்கொள்ள அஹ், ப- பிறப்பிக்கப்பட்ட உத்தரவின்படி இன்- இன்றைய தினம் அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை அஹ், சுமார் அஹ், ஒன்பது மணி அளவில் வந்து அஹ், மீ- மீ- மீள் எடுக்கப்பட்டது என்று தவிர தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. வரி பாக்கி வந்து எட்நூத்தி இருபத்தி ரெண்டு கோடி இது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்துலேருந்து இது வரைக்கும் வந்து அஹ், எட்நூத்தி இருபது கோடி நம்ம வந்து அந்த நிறுவனம் செலுத்தணும். செலுத்த தயாராக அவங்க கேஸ் போட்டு வழக்கு போட்டு வந்து இந்த மாதிரி முடிச்சிட்டாங்க.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.